Hello friends, welcome to P Y Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். கேரளாவுடைய ஸ்பெஷல் கலத்தப்பம் எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ இதை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் பச்சரிசி எடுத்து அதை வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இது போல் நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வடித்த சாதம் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வடிப்போம்ல, அந்த சாதம் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கேரளாவில் வந்து இந்த கலத்தப்பத்துக்கு ஜீரகம் சேர்த்து தான் செய்வாங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்க எவ்வளோக்கு அவ்வளோ நல்லா நைஸாக அரைக்கணுமோ அழகாக நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம காய்ச்சி இந்த மாவு கூட நம்ம ஊற்றிக்கலாம். இந்த வெல்லத்தில் இருக்கிற தூசிலாம் போகிறதுக்காக இது போல் நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி இந்த மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் வந்து கொஞ்சம் போல் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் பல்லு பல்லாக வந்து தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த நெய் கூட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா தேங்காய் வந்து பொன்னிறமாக இது போல் வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்ச தேங்காவையும் இந்த மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம பேக்கிங் சோடா இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து நல்லா இது போல் தண்ணியாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு வானில் வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு ஒன்றேகால் கரண்டி மாவு எடுத்து இந்த சட்டியில் நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விட்டு கூட நம்ம இதை சுட்டு எடுக்கலாம். இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மூடிட்டு இதை வந்து அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு இதை நம்ம வெந்ததுக்கப்புறம் திருப்பி இந்த பக்கமும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். இது இந்த கலத்தப்பத்துக்கு பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு பொறுமையாக தான் இதை நம்ம சுட்டு எடுக்கணும். இப்போ இந்த பக்கமும் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது போல் எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், கேரளாவுடைய ஸ்பெஷல் கலத்தப்பம் ரெடி. இது வந்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக அடிப்பொலியாக சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நடுவில் நடுவில் இந்த தேங்காய் வந்து நமக்கு சாப்பிடும்போது வாயில் அகப்படும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. அதே போல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.